Audio Jungle.
மண்ணுளி பாம்பானது நம்மை நாக்கினால் நக்கினாலோ அல்லது கடித்தாலோ நமது கை காலில் குஷ்டநோய் வரும் என்று கிராம மக்களால் நம்பப்பட்டது. ஆனால் இது உண்மை அல்ல. அப்படி ஒரு பயம் இருந்தால்தான் நமது மக்கள் அந்த பாம்பினை தொடமாட்டார்கள் என்பதற்காக நமது முன்னோர்கள் காரணத்துடன் சொல்லி வைத்த பொய்யாகும். ஆனால் இந்த மண்ணுளி பாம்பானது தற்பொழுது இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான் மற்றும் ஈரான் ஆகிய நிலங்களில் மேல் மட்டுமே வாழும் சூழ்நிலை உள்ளன. இவை பாம்பு இனமா என்று பார்த்தால் அது பாம்பே அல்ல, அது ஒரு மண்புழு குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு மிகப்பெரிய அளவிலான புழு மட்டுமே. மண்ணில் வாழும் இது பாம்பு அல்ல என்கின்றது அறிவியல். எனவே இனிமேல் மண்ணுளி புழு என்றே அழைப்போம். இந்த மண்ணுளி பாம்பானது மிகுந்த கூச்ச சுபாவம் மற்றும் பயந்த சுபாவம் கொண்டதாகும். இந்த பாம்பினால் மரணம் நிகழ்ந்ததாக இதுவரை எந்த பதிவும் இல்லை. திடீரென இந்த பாம்புகளை லட்சக்கணக்கில் விலை கொடுத்து வாங்கும் அளவுக்கு என்ன அவசியம் வந்தது? இந்த கேள்விக்கான பதில் எங்கும் கிடைக்காது. ஏனெனில் இதற்கான உண்மையான பதில் திட்டமிட்டு மறைக்கப்படுகிறது என்பதுதான் உண்மை. மண்ணுளியின் உடம்பில் உள்ள வெள்ளை அணுக்கள் மனிதருக்கு பயன்படும், கேன்சர், ஹெச்ஐவிக்கு மருந்தாக பயன்படும் என்பன அனைத்தும் கட்டுக்கதையே. இந்தியாவின், அதுவும் குறிப்பாக தமிழர்களின் அடையாளமான இயற்கை விவசாயத்தை அழிக்கும் முயற்சியான ஒரு அறிவியல் யுத்தம், அதாவது பயோவார் என்பதுதான் உண்மை. மண்ணை உண்டு மண்ணிலேயே கழிவு செய்யும் மண்ணுளி புழு ஒரு இயற்கை உர உற்பத்தி தொழிற்சாலை என்றே கூறலாம். இது இடும் எச்சம் வீரியமான இயற்கை உரமாகும். ஒரு நிலத்தில் ஒரு மண்ணுளி புழு இருந்தால் அந்த இடத்தை சுற்றிலும் பல ஏக்கர்களுக்கு போதுமான இயற்கை உர சக்தியினை ஒரு மண்ணுளி புழுவால் உற்பத்தி செய்யப்படும் என்பதுதான் உண்மை. இந்த மண்ணுளி புழுக்கள் மணற்பாங்கான இடங்களிலேயே விரும்பி வாழும். இவை மண்ணின் சுவாசிப்பதன் மூலம் மண்ணின் காற்று உட்புகும் திறனும் அதிகரித்து ஆக்சிஜனும் நைட்ரஜனும் இயற்கையாகவே மண்ணுக்கு ஏற்றப்படுகிறது. எந்த காலகட்டத்திலும் இயற்கை விவசாயம் தலை தோங்கி நிற்க காரணம் என்ன? இவர்களின் இயற்கை விவசாயத்தை அழிப்பது எப்படி? நமது செயற்கை உர சந்தையை இவர்களிடம் அதிகப்படுத்துவது எப்படி என்ற வியாபார புத்தியில் உதித்த உத்திதான் மண்ணுளி புழு வியாபாரம். ஒருவனை ஏமாற்ற வேண்டுமெனில் அவனது ஆசையை தூண்ட வேண்டும் என்ற தந்திரம்தான் இது. மண்ணுளி புழுவினை விலைக்கு வாங்குபவர்கள் சொல்லும் நிபந்தனை தெரியுமா? காயம் இருக்கக்கூடாது, மூன்று முதல் ஐந்து கிலோ எடை இருக்க வேண்டும் என்பார்கள். காயம் இருக்கக்கூடாது எனும் நிபந்தனைகளின்படி பார்த்தால் அவைகளை பிடிக்கும் முயற்சியில் பெரும்பாலான மண்ணுளி புழுக்கள் காயப்பட்டுவிடும். காயம்பட்ட மண்ணுளிகளை நிராகரித்து விடுவார்கள். நாமும் ஓரத்தில் தூக்கி எறிந்து விடுவோம். இவைகளுக்கு தப்பிய மண்ணுளிகள் தான் எடை அளவுக்கு போகும். அங்கு அனைத்தும் நிராகரிக்கப்படும். ஏனெனில் அவர்கள் நிபந்தனைகளின்படி மூன்று முதல் ஐந்து கிலோ எடை இருக்க வேண்டும். ஆனால் உண்மை என்னவெனில் இந்த மண்ணுளி புழுக்கள் சராசரியாக ஒரு கிலோ அல்லது ஒன்றரை கிலோ அளவுதான் இருக்கும். அப்படியான சூழ்நிலைகளில் அதை குறைவான எடை உள்ளது, அடைத்து வைத்து வளர்த்து வாருங்கள் என்பார்கள். நமது மக்களும் அதனை ஒரு தொட்டியிலோ அல்லது ட்ரம்மிலோ போட்டு அடைத்து வைத்து அதன் இயல்பான அசைவுகளை தடுத்து நிறுத்தி விடுகிறோம். இதன் விளைவு மண்ணுளி புழு மண்ணுக்கு அளிக்கும் இயற்கை உரம் தடுத்து நிறுத்தப்படுகிறது. முன்னர் சொன்னது போல பயந்த சுபாவம் கொண்ட இந்த மண்ணுளி புழுக்கள் அடைத்து வைக்கப்பட்ட தொட்டியில் இரண்டு அல்லது மூன்று தினங்களில் இறந்து போகும். இவ்வாறாக நம் மக்களுக்கு தூண்டப்பட்ட ஆசையின் உழவர்களின் நண்பனான மண்ணுளி புழுக்கள் தற்பொழுது பெரும்பாலும் அழிக்கப்பட்டு வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நன்றி,
Subscribe to our channel and press the bell icon for the latest updates.